Hello friends, welcome to my channel. இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு வகையான சாதங்க. 2 தக்காளி எடுத்து நம்ம அதை கட் பண்ணிக்கலாங்க. 5 பூண்டு எடுத்து மிக்சியில் போட்டுக்கலாங்க. இஞ்சியும் கட் பண்ணி மிக்சியில் போட்டுக்கலாங்க. நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியும் இது கூட போட்டு நல்லா அரைச்சிக்கலாங்க. அரைச்சி அதை எடுத்து வச்சிடலாங்க. நம்ம குக்கரை வச்சு 2 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாங்க. 2 டீஸ்பூன் நெய் விட்டுக்கலாங்க. அதில் வெங்காயத்தை கட் பண்ணி போட்டுக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு 2 டீஸ்பூன் தனியாத்தூள் போட்டுக்கலாங்க. 1 டீஸ்பூன் சீரகத்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா. இது எல்லாம் நல்லா வதக்கிக்கலாங்க. மசாலாலாம் நல்லா வதங்கின பிறகு நாம் அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி இது கூட ஊற்றிக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிடலாங்க. உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாங்க. இதையும் கொஞ்ச நேரம் மூடி வச்சு வேக விட்டுறலாங்க. வேக வச்ச நிலக்கடலையை 1 கப் இது கூட சேர்த்திக்கலாங்க. 1 கப் தேங்காய் பால் சேர்த்திக்கலாங்க. இந்த அரிசிக்கு தேவையான தண்ணியில் பாதி தேங்காய் பால் பாதி தண்ணி ஊற்றிக்கலாங்க. 1 கப் அரிசியை எடுத்து 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு நாம் அதையும் இது கூட சேர்த்திக்கலாங்க. க்ளீன் பண்ணிவிட்டு 1 கப் தண்ணி சேர்த்திக்கலாங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி தலையை கட் பண்ணி போட்டுக்கலாங்க. குக்கரோட மூடி போட்டு நம்ம விசில் வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க. நிலக்கடலை போட்டிருக்கிறனால இது நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. சாதம் ரெடி. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.